ஹாய் புவஸ், பிரபல நடிகர் ஜெயசங்கரின் மகன் இந்த பிரபல சீரியல் நடிகரா? வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது தென்னிந்திய சினிமாவில் ஜேம்ஸ் பாண்டாக ரசிகர்களால் கொண்டாடப்படும் பலரும் அறியாத நடிகர் தான் ஜெயசங்கர் ஆவார். இவர் எம்ஜிஆர், சிவாஜி காலகட்டத்தில் பிரபல நடிகராக வலம் வந்தவர் என்று கூறப்படுகிறதாம். இவரது நடிப்பில் வெளியான படங்கள் பெரும்பாலும் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பையும் பெற்று வந்ததாம். இவர் பெரும்பாலும் துப்பறியும் கதாபாத்திரம், சண்டை காட்சிகள், காவலர் போன்ற கதாபாத்திரத்தில் ஏற்றுதான் நடிப்பார் என்று கூறப்படுகிறதாம். அதனைத் தொடர்ந்து இவர் இந்த மாதிரியான சவாலான கதாபாத்திரங்களை ஏற்று நடிப்பதால் ரசிகர்கள் இவரை தென்னிந்தியாவின் ஜேம்ஸ் பாண்ட் என்றும் செல்லமாக அழைக்கப்படும் என்று கூறப்படுவாராம். குணச்சித்திர வேடங்கள் மட்டுமல்லாமல் பல வேடங்களில் நடித்துள்ளார் இவர். ஜெயசங்கர் இவருக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பும் கிடைத்ததாம். நடிகர் ஜெயசங்கருக்கு இரண்டு மகன்கள். மூத்த மகன் விஜயசங்கர், இவர் கண்முன் மருத்துவமனாக இருக்கிறார் என்று கூறப்படுகிறதாம். இரண்டாவது மகனோ சஞ்சய் சங்கர், இவர் நிறுவனம் ஒன்றில் பணிபுரிவதாக கூறப்பட்டு வருகிறார். நடிகர் ஜெயசங்கரின் இரண்டாவது மகன் தான் சஞ்சய் சங்கர் ஆவார். இசை படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் நடிகனாக அறிமுகமானவராம். மேலும் சஞ்சய் சங்கர் விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் பிரபல தொடரான பாக்கியலட்சுமியில் தொழிலதிபராக ராஜசேகர் கதாபாத்திரத்தில் நடித்து வருவதாகவும் கூறப்படுகிறதாம். ஆனால் பாக்கியலட்சுமி தொடரில் தொழிலதிபராக ராஜசேகர் கதாபாத்திரத்தில் நடித்து வரும் சஞ்சய் தான் இவரா என்று மக்கள் மத்தியில் ஆச்சரியமாக பார்க்கப்பட்டு வருகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.